தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் லிட் திருவண்ணாமலை மண்டலம் பணிமனை முன்பாக வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள். மழை பெய்து கொண்டுள்ளது. அடாது மழையிலும் விடாது ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள், ஆண் பக்தர்கள், பெண் பக்தர்கள், குழந்தைகள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் கூட செல்கிறார்கள். என அனைவரையும் அண்ணாமலையார் அழைத்துள்ளார். அதிகாலை ஒன்று பதினைந்து மணிக்கு பௌர்ணமி கிரிவலம் ஆரம்பித்து தற்பொழுது முடிவடையும் தருவாயில் உள்ளது. இது மிக சரியாக பனிரெண்டாவது கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களினுடைய ஒரு பக்தர்களினுடைய பக்தர்களுடைய ஒரு பகுதி.